நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்தையோ அல்லது திருவுருவத்தையோ வச்சு வழிபாடு பண்ணுறோம். கோயிலுக்கு போயும் வழிபடலாம். இந்த வழிபாட்டை செய்யும்போது சில நெறிமுறைகளை கடைபிடிக்கணும். முதல்ல நம்ம ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு அளித்த அருட்கொடையான திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், அலங்காரம், அனுபூதி, வகுப்பு, அந்தாதின்னு இன்னும் முருகனை புகழ்ந்த துதிப்பாடல்கள் என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் முறையாக படித்து பொருள் தெரிந்து இசையோட பாடி பழகணும். அடுத்து வெறும் உலக இன்பங்களை மட்டுமே வேண்டாம முருகனுடைய அருளையே வேண்டி வழிபாடு செய்யணும். குறித்த காலத்தில் நியமமாக பூசை பண்ணணும். முழு சரணாகதி அடையணும். நாவில் மந்திர மலர்களையும் கையில் நறுமலர்களையும் மனதில் அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறுமை, வாய்மை, அருள், அறிவு, தவம் முதலிய எண் மலர்களையும் கொண்டு பூசை பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலே ஒழுக்கத்தை உயிருக்கும் மேலாக கருதி கடைபிடிக்கணும். இதைத்தான் சுவாமி மலையில முறையாக வேதாகமங்களை கற்ற அந்தணர்கள் தாங்கள் ஓம்பும் மூன்று தீயையே சிறந்த செல்வமாக கொண்டு தூய பிரம்மச்சரிய விரதத்தோடு நாவில் சடாட்சர மந்திர மலர்களையும் கையில் வாசனை மிக்க மலர்களையும் கொண்டு நியமமாக பூசித்த ஞானமார்க்க வரலாற்றை சொல்லி நமக்கு புரிய வைக்கிறார். அருநான்கு இரட்டி இளமை நல்யாண்டு ஆறினிற் கழிப்பிய அரன்னவில் கொள்கை மூன்று வகை குறித்த முத்தி செல்வத்து உச்சி கூப்பிய கையினிற் தற்புகழ்ந்து ஆறெழுத்தடக்கிய அருமறை கேள்வி நாயியல் மருங்கில் நவிலப்பாடி விரைவுறு நறுமலர் ஏந்தி பெரிது உவந்து ஏரகத்து உரைதலும் உரியன் அதான்று. நக்கீரர் அருள் செய்த திருமுருகாற்றுப்படையிலிருந்து திரு ஏரகம் என்னும் சுவாமிமலை சிறப்பு.